குட்டாசு குட்டாசு. காதல்.
இதுதான்.
குளிச்சிட்டியா?
இங்க வந்து தமிழ் தான் பேசுவோம்.
ம். யாருக்கு இது இது இது
தீர்க்கவான் தீர்க்க எப்படி பண்ணுமா?
இருக்குல்ல?
நீட்டா
ஆஹ் அதை வச்சு ஆன் பண்ணணும். சிகப்பு பட்டன் வச்சு அழுத்தணும். சவுண்ட் அதிகமா இருக்கு, சவுண்ட் கம்மி பண்ணிக்க.
இந்த தீர்ப்பியா? அதுக்கு தீர்ப்பியா?
என்ன என்ன சொல்லுது? என்ன சொல்லுது தம்பி?
தீப்பி வளர்க்குறீங்களாடா?
என்னது என்னது?
அது டெலிபேல சொல்லுது.
என்ன சொல்லுது?
தீப்பி ரிமோட்டை எங்க எங்க எந்த மண்ணில் தூக்கி போய் போட்டுருக்குன்னு தெரியலையா? ரிமோட் எங்க?
கடக்கல கடக்கலையா?
ரிமோட் எங்க? இந்த மாதிரி கிண்டல் பேசுறியா? ரிமோட் எங்கன்னா
கார்த்திக் ராஜா.
ரிமோட்டை காணுங்க.
கார்த்திக் ராஜா ஹாய்.
என்னம்மா ஊட்டிக்கிறியாடா?
சீர்காழிப்பா. எதுவும் கேட்கல.
ஆ, சாப்பாடு ஊட்டிக்கிறியா?
கேட்கலையா?
பாப்பாவா?
சௌமியா சவுண்ட் இல்லை. ம் ம் கார்த்தி மோகன் நீங்க பேசுறது கேட்கல. மியூட்ல போட்டாப்பா. சொல்ல மாட்டேன் ப்ரோ. இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? சொல்லுங்க. Hi, how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஓகே. கார்த்தி ராஜா எங்கேருந்து பேசுறீங்க? கார்த்தி மோகன் நீங்க எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. சென்னையா? Super super. சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டாச்சு, இப்பதான் சாப்பிட்டோம். ஈரோடா? சூப்பர். ரெண்டு பேருமே கார்த்தி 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 கார்த்திக். ஓகேப்பா. நீங்க நாங்க மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீநாத் ஹாய்ப்பா, வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? கம்பன்
இல்ல மச்சான், அந்த பாட்டியை
வசந்தி, இதெல்லாம் உனக்கு ஒரு டவுட்டா? ம் இப்போ அதில் பேர் வேற Vasanthi, girl name. Girl name வச்சுக்கிட்டு என்னென்ன கேள்வியெல்லாம் பாரு. நல்லா இருக்கேன். Okay okay, super super மோகன். ஸ்ரீநாத் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா? முருகேசன் ஹாய் அண்ணி. ஹாய்ப்பா, வாங்க வணக்கம். ம் நான் கேட்ட வீடியோ போடல, நீ சும்மா சொல்லியிருக்க. எப்பா அந்த மாதிரிலாம் வீடியோ போடணும் அப்படின்னா ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கணும்ல. பிக்சர் not clear. அப்படியா? அதோ வர வர இருங்க. தம்பி ஏன்டா?
சூர்யா ஹாய்ப்பா. ஹாய், வாங்க, வணக்கம். சவுண்ட் இல்லை. நாராயணன் ஹாய்ப்பா, வாங்க, வணக்கம். அருள்ராஜ் நித்யா ஹாய்டா, வாடா தங்கம். நித்யா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சா? சூர்யா சாப்பிட்டாச்சு. சூர்யா நீ சாப்பிட்டியா? இப்பதான் சாப்பிட்டோம். Hi Karthi, how are you? எப்படி இருக்க கார்த்தி? வெயில்லாம் எப்படி இருக்கு சென்னையில? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? வேலை எப்படி? ரொம்ப பிஸி நீ வேற.
அங்க போய் தங்க போறதா சொல்லிட்டு இருந்தாரு. பட் கரெக்டான அட்ரஸ் தெரியல சார்.
நான் ஹாய், நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டியா? Okay okay Surya, super.